ஹாய், நான் தான் சொரக்கா பேசுகிறேன். என் பேர் பாட்டில் கார்ட். என்ன சாப்பிட்றதுனால உங்களுக்கு நிறைய யூசஸ் இருக்குது. என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒரு நிமிஷம் கேட்பீங்களா? என்னை சாப்பிட்றதுனால உங்கள் ஹார்ட்டுக்கு நல்லது, கிட்னிக்கு நல்லது, உங்களோட லிவருக்கு நல்லது. ரொம்ப வெயிட் போட்டிருக்கவங்க, ரொம்ப குண்டாக இருக்கிறவங்க என்னை வாரம் ஒரு தடவை சாப்பிட்டே சாப்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வெயிட் குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்களுக்கு நான் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறேன். டைஜஷன் ஹெல்ப் பண்ணுறேன். ஜீரண சக்தியை அதிகப்படுத்துகிறேன். உங்கள் மைண்ட் காமாக இருக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். என் உடம்புல அதிக அளவில் நீர் இருக்கறனால உங்களோட உடம்புனுடைய வாட்டர் ஸ்டெப்லி ஸ்டெபிளைஸ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, எக்ஸஸ் ஹீட் இருந்தால் என்னை சாப்பிடும்போது உங்கள் உடம்பு சூடு தன்னால் குறையும். அது மட்டும் இல்லை, என்கிட்ட விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, பொட்டாசியம், மேங்கனீஸ் நிறையா இருக்குது. ஸோ என்னை வாரம் ஒரு தடவை சாப்பிடுங்க. உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்காங்க. Take care.